அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் நாள் நான் என்னுடைய வீட்டில் பண்ண இந்த எளிய முறையில் நான் செஞ்ச இந்த பூஜையை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு வந்து நான் வந்து வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நிலைவாசல் படிக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து நிலைவாசல் படியில் இன்றைக்கி ஆடி மாதத்தில் முதல் நாள் நம்ம ஏற்றக்கூடிய தீபம். இந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன நம்ம கோலம் போட்டிருப்போம் இல்லையா, ரெண்டு சைட்லேயும் வந்து அந்த இடத்துல மஞ்சள் தடவியும் சில பேர் பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு சின்ன தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் வந்து வேப்பிலையை கொத்தா வச்சுட்டு ரெண்டு சைடும், ஸோ அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சமாக வந்து அட்சதை, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் கொஞ்சமாக போட்டுட்டு நான் வந்து அகல் தீபம் ஏற்றி பூவெல்லாம் வச்சுட்டு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த நிலைவாசல் படிக்கு அர்ச்சனைகள் செஞ்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பழம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நிலைவாசல் படியில் கொத்தா வேப்பிலையை சொருகிட்டு தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறமா நான் உள்ளே வந்து இங்கே வந்து நம்ம பூஜா ரூமில் வந்து நான் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வேன். அதன்படி நான் இன்றைக்கி அஞ்சரை மணிக்கு நான் இந்த பூஜையை முடிச்சிருக்கேன். அஞ்சரை மணிக்கு பூஜை முடித்ததுக்கப்புறமா தான் நான் வந்து உள்ளேயே வந்து பண்ணியிருக்கேன். ஏன் இந்த மாதிரி வந்து சின்ன தட்டில் வந்து வேப்பிலை வச்சு அர்ச்சதை மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கேற்றிருக்கோம் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது அதாவது நிறைய வியாதிகள் கிருமிகள் பரவுற மாதம். அதனால தான் வேப்பிலை சொருகுவாங்க. அந்த மாதம் முழுவதும் வீட்லேயும் வேப்பிலைகள் வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இதுக்கு ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா மா வாசலில் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து குலதெய்வ கலச சொம்புக்கு வந்து அந்த கலசத்தில் வந்து நான் அந்த அதை வீடியோ எடுக்க முடியல என்னால். ஸோ கலசத்தை வந்து நான் வந்து தண்ணி நிரப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து பன்னீர், அப்புறம் மஞ்சள் குங்குமம், அப்புறம் ஜாதிக்காய் அண்ட் ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், அப்புறம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டுட்டு வேப்பிலையை கொத்த வச்சுட்டு தாமரைப்பூ இன்னைக்கு கிடச்சிது. ஸோ தாமரைப்பூவை வந்து நான் வந்து குலதெய்வ சொம்பில் வச்சுட்டு குலதெய்வத்தினுடைய மந்திரங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு நான் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதற்கப்புறமா வந்து நான் வந்து குலதெய்வத்துக்கு வந்து புடவை ஜாக்கெட் வச்சு நான் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ இந்த புடவையும் ரவிக்கையும் நான் வந்து வளையல் இது எல்லாமே செட்டாக வந்து நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலுங்களுக்கு நான் கொண்டு போயிட்டு நான் வந்து ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது எப்பயாச்சும் நான் எனக்கு நேரம் கிடைக்கும்போது போய் கோவிலில் வந்து நான் கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் ஒரு ஒரு ஒன் இயர் போகக்கூடாது அப்படிங்கிறதால ஸோ இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோவிலுங்களுக்கு நான் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ முதல்ல வந்து முதல் நாள் வந்து குலதெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த தூபதீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நான் இன்றைக்கி பூஜையை நிறைவு பண்ணியிருக்கேன். நாளைய தினம் ஆடி வெள்ளி முதல் வாரம் வந்திருக்கு. ஸோ இந்த அன்னைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் எப்போவுமே நிறைஞ்சிருக்கும். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பதிவு. பொதுவாக ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து அதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து கோவில்களில் வந்து பாலாபிஷேகம் அம்மனுக்கு செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா சுக்கிரனுடைய அருள் நமக்கு எப்பவுமே கிடைக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. அந்த அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்க இந்த ஆடி மாதத்துக்குள்ள ஒரு நாளாவது குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறந்த பலன்களை தரும் நமக்கு. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் அம்பிகையை வந்து ஆதி பராசக்தியாக வந்து நம்ம வந்து வழிபடுறது வழக்கம். இந்த மாதிரி வழிபாடு செய்யறதால அனைத்து வளங்களும் நலன்களும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறதான் பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. எல்லா வெள்ளிக்கிழமையும் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்துதான் அப்படின்னாலும் ஆடி வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாசத்துல தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாசத்துல மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுகிறார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமைகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில பெண் குழந்தைகளை நம்ம வந்து அம்மனா பாவிச்சு அவங்களுக்கு வந்து உணவளித்து அவர்களுக்கு ரவிக்கை தாம்பூலம், பாவாடை சட்டை இதெல்லாம் கொடுத்து வளையல், குங்குமம், சீப்பு, அதாவது மருதாணி இந்த மாதிரி எல்லாம் கோன் இந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்களுக்கு மஞ்சள் போன்றவற்றை கொடுத்து நம்ம வந்து சிறப்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு இருக்கும். அதாவது ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் புத்துள்ள அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற நாகருக்கு பால் வார்த்து குளம் தழைக்க வேண்டுதல் வேண்டி செஞ்சு வந்துடணும். முதல் வெள்ளி அன்னைக்கு இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை, உப்பு கார பருப்பு கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை இதை மாதிரி எல்லாம் அந்த நாகர் கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து நிவேதனம் செஞ்சுக்கிறது நல்லது. அதோட கூட ஆண்டுக்கு ஒரு முறையாவது அவங்க அவங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது அவசியம். பலரும் வந்து ஆடி மாசத்துல தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்வாங்க. ஆடி வெள்ளி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு குலதெய்வத்தோடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே முடியுங்க. குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் நம்ம வேறு எந்த தெய்வத்தையுமே நம்ம கும்பிட முடியாது. பொதுவாக ஆடி மாத அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு செய்யறது நம்முடைய குலத்தை காக்கக்கூடியது. குலதெய்வம் வேறு ஊரில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நம்முடைய வீட்டிலேயே குலதெய்வத்தை வணங்கலாம். குலதெய்வத்தின் புகைப்படம் இருக்கிறவங்க அந்த அந்த திருவுருவ படத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் தங்களுக்கு பிடித்தமான மலர்களுடைய எல்லாம் சாத்தி நீங்கள் வழிபடலாம். அந்த மாதிரி திருவுருவ படம் இல்லாதவங்க நீங்கள் ஒரு தாம்பாளத்தட்டில் நீங்கள் வேப்பிலையை வச்சுட்டு ஃபுல்லாக பூக்களால் இல்லை அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த தாம்பாளத்தட்டை அகல் தீபத்திலே நீங்கள் வந்து அம்மனை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ கேசரியோ ஏதாவது ஒரு இனிப்பு பண்டம் செஞ்சு நெய்வேத்தியமாக வச்சுருங்க. சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு இது இரண்டுமே வந்து இது ரெண்டும் கூட போதுமானது. ஆடி வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துக்கு முன்னாடியே பூஜையை செய்யறது சிறப்பு. குலதெய்வத்துக்கான ஸ்லோகம் தெரியாதவங்க பொதுவாக அம்மன் பாடல்களை போட்டுட்டு நம்ம வந்து தூபதீப ஆராதனை காமிக்கலாம். இதெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் சாம்பிராணி அந்த அன்னைக்கு கண்டிப்பாக போடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி முதல் வாரம், அதாவது நிறைய பேர் வீட்டில் வந்து மாவிளக்கு போடுவாங்க குலதெய்வத்துக்கு. அந்த மாதிரி மாவிளக்கெல்லாம் நீங்கள் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ரூபாயை வந்து மஞ்சள் துணியில் வந்து நீங்கள் காணிக்கையாக முடிச்சு வச்சு வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த அம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அதை மறக்காமல் கொண்டு போய் உண்டியலில் செலுத்திடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை மறக்காமல் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கும். தொழில் மேன்மை அடையும். திருமணமாகாத பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். குடும்ப முன்னேற்றம் அடையும். பிரிந்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்வாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. முக்கியமாக ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வம் கும்பிடுறவங்க ஒரே ஒரு கட்டி வெல்லத்தை வாங்கி வச்சு, நீங்கள் வெள்ளைக்கட்டியை வாங்கி வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் எங்களால் சக்கரை பொங்கல் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரே ஒரு வெள்ளைக்கட்டி அம்மன் முன்னாடி குலதெய்வம் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணி மனசார வேண்டி பாருங்கள், உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.